என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு மரியாளை விட அதிக பாக்கியசாலிகள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா 11வது அதிகாரம் முதல் 28 வசனங்கள். மரியாளை விட அதிக பாக்கியசாலிகள். உம்மை கருதாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர். லூக்கா 11வது அதிகாரம் 27வது வசனம். திருவிவிலியம். இயேசுவின் தாய் பேறு பெற்றவள்தான், அதாவது பாக்கியவதிதான். தேவகுமாரனை சுமந்தவள், வளர்த்து ஆளாக்கியவள். இன்று வாசித்த பகுதியில் இயேசு சீஷர்களுக்கு கர்த்தருடைய ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதன் பின் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். பின்பு ஊமையாயிருந்த ஒரு பிசாசை துரத்துகிறார். இந்த சமயத்தில் சிலர் இவர் பிசாசுகளின் தலைவனான பெயல்செபூலை கொண்டு பிசாசுகளை துரத்துகிறார் என்று குற்றம் சாட்டுகின்றனர். கிறிஸ்து ஞானமாய் பதில் கூறுகிறார். இவற்றையெல்லாம் நன்கு கவனித்த ஒரு புத்தியுள்ள பெண்மணி இப்படி ஒரு ஞானவானா என்று மனதில் பாராட்டி அவருடைய தாய் பாக்கியவதி என்று தாயையும் பாராட்டுகிறார். எந்த ஒரு தாய்க்கும் தன் மகன் நல்லவனாகவும் வல்லவனாகவும் இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். இதைதான் வள்ளுவரும் ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று தாயின் பெருமித உணர்வை வெளிப்படுத்துவார். இயேசுவை பெற்ற தாய் பாக்கியவதிதான் என்றாலும் இயேசு சொல்கிற பதிலை பாருங்கள். அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்கிறார். மரியாளை விட அதிக பாக்கியசாலிகளாக ஒரு புதிய வழியை, குறுக்கு வழியை எல்லோரும் போகக்கூடிய ஒரு இடுக்கமான ஆனால் நல்வழியை சொல்கிறார். முதலாவது தேவனுடைய வார்த்தையை கேட்க வேண்டுமாம். இயேசுவின் காலத்தில் தேவனுடைய வார்த்தையை ஆலயத்தில் தான் கேட்க முடியும். இன்று போல் ஆளுக்கொரு திருமறை புத்தகம் அன்று கிடையாது. இன்றோ தேவனுடைய வார்த்தையை நாமே வாசித்து அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது, அதை காத்து கொள்ள வேண்டுமாம். திருவிவிலியம் மிகவும் தெளிவாக கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகிறது.
வசனத்தை அறிந்து அதை கடைபிடிக்க வேண்டும் என்பது நமக்கு புதிய செய்தி அல்ல. ஆனால் ஆண்டவர் அப்படி செய்யுங்கள், என் தாயை விட நீங்கள் பாக்கியசாலிகள் ஆவீர்கள் என்று இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் நினைவூட்டுகிறார், நம்மை வாழ்த்துகிறார். பாக்கியம் அல்லது ஆசீர்வாதம் என்பது பிறப்பினால் கிட்டாது. அவரவர் நடத்தையை கொண்டு கடவுள் கிருபையாய் தருவதே பாக்கியம். பாக்கியம் அல்லது ஆசீர்வாதம் என்பது பிறப்பினால் கிட்டாது. அவரவர் நடத்தையை கொண்டு கடவுள் கிருபையாய் தருவதே பாக்கியம்.
உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள். உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னன் இயேசுநாதருக்கே வான்முடி சூட்டுங்கள். ராஜாதிராஜன் இயேசு இயேசு மகாராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகா மாட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயாவே, அல்பாவோ மேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயாவே, அல்பாவோ மேகாவுக்கே அல்லேலூயாவே.
ஜெபம். தேவாதி தேவனே, உம் வசனத்தை படித்து அதன்படி நடந்து பாக்கியசாலியாகும்படி என்னை ஆசீர்வதியும். ஆமேன்.